Welcome back viewers. T N P S C and competitive எக்ஸாம்ஸ்ல botany மற்றும் சுவாலஜி சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சர்ஸும் நம்ம வீடியோல பார்த்துருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கீழ்காணும் வாக்கியங்களில் எவையெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன ஸ்டேட்மெண்ட் பாத்துக்கலாம். மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது சிடிஆர்ஐங்கிறது கொரோனா வைரஸின் ஒமிக்ரான் மாறுபாட்டை சோதிக்க உள்நாட்டிலேயே ஓம் என்னும் ஆர்டிபிசிஆர் கண்டறியும் கருவியை உருவாக்கியுள்ளது. இது first statement. Second statement, Omicron குறிப்பிட்ட சோதனைக்கு எந்த ஒரு அரசு நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட முதல் கருவி ஓம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் தேர்ட் ஒன் வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மூன்றாவது கொரோனா வைரஸ் சோதனை கருவி ஓம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம கோவிட்ல அஃபெக்ட் ஆனப்போ அந்த கோவிட் பாசிட்டிவா நெகட்டிவான்னு கண்டறியறதுக்கான உருவாக்கப்பட்ட ஃபர்ஸ்டான இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த ஓம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அங்கீகரிக்கப்பட்டதா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை பேஸ் பண்ண மூணு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இந்த மூணுல எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, அப்படி பார்த்தோம்னா இதுல ஆன்சர் என்ன இருக்குன்னா, ஆப்ஷன் ஏல ஒன்னு ஒன்னு மற்றும் இரண்டு மட்டும், ஆப்ஷன் பில இரண்டு மற்றும் மூணு மட்டும், ஆப்ஷன் சில ஒன்னு மற்றும் மூணு மட்டும், ஆப்ஷன் டில ஃபர்ஸ்ட் செகண்ட் அண்ட் தேர்ட் மூணுமே சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று அனைத்துமே சரி. இந்த மூணுமே சரி. அதாவது கீழ்காணும் வாக்கியங்கள் எவைனும் சரி இருக்குல்ல. சோ அவங்க கொடுத்திருக்க மூணு ஸ்டேட்மெண்ட் சரி. சிடிஆர்ஐ அதாவது கொரோனா வைரஸின் ஒமிக்ரான் மாறுபாட்டை கண்டுபிடிக்க நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட் ஓஎம் அப்படிங்கிற ஆர்டிபிசிஆர் தான் கண்டறிஞ்சிருக்காங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்குள்ள புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.